கழக ஆட்சியில் திறன் மேம்பாடும் வேலை வாய்ப்பும் என்கின்ற இந்த தலைப்பு. திறன் மேம்பாடு அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை, தன்னுடைய திறமையை வளர்த்துக் கொள்வது. நம்முடைய திறமையை, நம்முடைய தகுதியை வளர்த்து கொண்டு அதன் மூலமாக நாமும் உயர்ந்து குடும்பத்தையும் உயர்த்தி இந்த நாட்டையும் உயர்த்துகின்றது. நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு நம்முடைய கழக தலைவர் அவர்களின் சிந்தனையில் உதித்த இந்த மகத்தான திட்டம் இந்த திறன் மேம்பாடு. இந்த திறன் மேம்பாடு என்பது நம்முடைய தலைவர் அவர்கள் மனதிலே இயல்பாகவே உள்ளது. ஒரு ஆட்சியை நடத்துகின்றோம், ஏதோ ஒரு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று நோக்கத்திற்காக அல்லாமல் அவர் இயல்பாகவே ஒவ்வொருவரும் தங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும், மேன்மேலும் உயர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்கள். அதற்கு நானே ஒரு சாட்சி. அவர் அப்படி ஆழமாக நினைக்கிறார் என்பதற்கு நானே ஒரு சாட்சி. இங்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு பத்து பத்தரை மணி போல தலைவர் அவர்களின் உதவியாளர் மரியாதைக்குரிய தினேஷ் அவர்களிடமிருந்து எனக்கு ஒரு போன் வந்துச்சு. அந்த போன்ல என்னைய கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, நாளைக்கு நீங்க சென்னையில இருக்க மாதிரி பாத்துங்க, ஒருவேளை நாளைக்கு உங்களை மாநிலங்களவை உறுப்பினரை அறிவிச்சு அறிவிப்பு வந்தாலும் வரலாம், அப்படி அறிவிப்பு போடுறப்ப நீங்க இங்க இருக்கணும், அதனால நாளைக்கு நீங்க சென்னையில இருக்க மாதிரி பாத்துங்கன்னு எனக்கு ஒரு தலைவர் உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்கன்னு எனக்கு ஒரு போன் பண்ணாரு. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் இன்னைக்கே சென்னையில தான் இருக்கேன், இப்ப இருக்கேன், ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், இதை மட்டும் நீங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க, அப்படி அறிவிக்கின்ற அந்த அறிவிப்பை நாளை மதியானத்துக்கு மேல கொடுக்க சொல்லுங்க. காரணம், நான் சட்டப்படிப்பு படிச்சுட்டு இருந்தேன். கல்லூரி படிக்கையில படிக்க நினைச்சேன், அப்ப முடியல. அப்புறம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் சேர்ந்து படிச்சேன். அதுல கடைசி பரீட்சை, அடுத்த நாள் திங்கட்கிழமை என்னுடைய கடைசி சட்ட பரீட்சையினுடைய கடைசி பரீட்சை. நான் அந்த பரீட்சை எழுதிட்டு நான் ஓடியாந்துறேன், ஒரு மத்தியானத்துக்கு மேல இந்த அறிவிப்பை மட்டும் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் யோசிச்சேன், ஒருவேளை தவறா சொல்லிட்டோமோ, ஒரு பெரிய வாய்ப்பு வருது, பரீட்சையை கூட ஒரு வருஷம் தள்ளி கூட எழுதிக்கலாம், ஏடா அப்படி சொல்லிட்டோமே கூட நான் யோசிச்சேன். அடுத்த அரை மணி நேரத்துல எனக்கு தினேஷ் இருந்து போன் வந்துச்சு, உங்களை தலைவர் உடனே கிளம்பி வீட்டுக்கு வர சொல்றாங்க அப்படின்னு சொல்லி போன் வந்தது. உடனே கிளம்பி நான் அங்க போறேன், தலைவர் வீட்டுக்கு போறேன். போறதுக்குள்ள டிவியில பிளாஷ் நியூஸ் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. என்னைய வேட்பாளரை அறிவிச்சு பிளாஷ் நியூஸ் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. நான் குழப்பத்தோட போறேன், நாளைக்கு தான் அறிவிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா இப்படி அரை மணி நேரத்துக்குள்ள வர சொல்லி தலைவர் அறிவிக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு நான் தலைவர்கிட்ட போனேன். போன உடனே எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு தலைவர் சொன்னாங்க, நாளைக்கு உனக்கு பரீட்சை இருக்குன்னு சொன்னியா, நீ அதே நினைச்சிட்டு சரியா உன்னால எழுத முடியாது, அதனாலதான் இன்னைக்கே அறிவிக்க சொல்லிட்டேன், நாளைக்கு போய் நீ பொறுமையா பரீட்சை எழுதி நல்லபடியா பாஸ் பண்ணிட்டு வான்னாங்க. இதுதான் இந்த மாதிரி ஒரு தலைவர் எந்த இயக்கத்துக்கும் கிடைக்கவே மாட்டாங்க. தன்னுடைய தம்பிமாரில் ஒருத்தன் தான் தகுதியை உயர்த்துக்கிறதுக்காக, தன்னுடைய திறனை உயர்த்துக்கிறதுக்காக ஒரு பரீட்சை எழுதுறாங்கிறதுக்காக அவர் எடுத்த முடிவை மாத்தி முதல் நாள் என்னை அறிவித்தார், வேட்பாளராக அறிவித்தார். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த தலைவரின் மனதிலிருந்து எழுந்த திட்டம் இந்த திறன் மேம்பாடு. பொதுவா எந்த ஒரு நாட்டினோட முன்னேற்றமும் அந்த நாட்டினுடைய தொழில்துறை, உற்பத்தி திறன், மனித வளத்தை பொறுத்தது. உற்பத்தியில அந்த நாடு சிறந்து விளங்கணும் அப்படின்னா அந்த நாட்டுல சிறந்த தொழில் முனைவோர் இருக்கணும், சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள், இன்ஜினியர்ஸ், இவங்கெல்லாம் இருந்தாதான் உற்பத்தி அதிகரிக்கும், பொருளாதாரம் மேல வரும்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இளைஞர்கள் மாறி வரும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தங்கள் திறனை வளர்த்து கொண்டு வேலை வாய்ப்பில் சிறந்த உயரத்தினை அடைய வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு நம்ம தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் நான் முதல்வர் திட்டம். இன்றைக்கு இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய திட்டம். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்மளே நிறைய பேரை பார்த்திருப்போம். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள், நான் படிச்சேன், படிச்ச படிப்புக்கு ஏற்ற எனக்கு வேலை கிடைக்கல, நாங்க படிச்சுட்டோம், பிஇ படிச்சிட்டோம், பிஎஸ்சி படிச்சிருக்கோம், பிஏ படிச்சிருக்கோம், ஆனா எங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்களுக்கு சரியா கிடைக்கலங்கிற இது கோரிக்கை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பெரிய பெரிய நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள், பெரு உற்பத்தி நிறுவனங்கள், அவங்க எல்லாம் சொல்றது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க படிச்சிருக்காங்க, ஆனால் எங்க வேலைக்கான ஸ்கில் செட் அவங்களுக்கு இருக்கிறது இல்லை, எங்க கிட்ட வேலை செய்யக்கூடிய நாங்க எங்களுக்குள்ள ஸ்கில் செட் வந்து அந்த இளைஞர்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறாங்க. ஆக இதுக்கு என்ன பாகுபாடு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒரு பக்கம் படித்த இளைஞர்கள் அதிகம், இன்னொன்னு வேலை வாய்ப்பு இருந்தாலும் ஸ்கில் செட் இல்லை என்று சொல்லக்கூடிய நிறுவனங்கள். இது ரெண்டுக்கும் கேப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில்நுட்பம் இன்னைக்கு விஞ்ஞான காலத்துல பாத்தீங்கன்னா அதிவேகமா வளருது. ஒரு நாள் இருக்க தொழில்நுட்பம் அடுத்த நாள் இல்ல. மூணு மாசத்துக்கு முன்னாடி நம்ம கையில இருந்த போன் மாடல் நம்மகிட்ட இருக்கிறது இல்ல, புதுசு புதுசா மாறிட்டே இருக்கு. ஆனா அதே நேரத்துல கல்லூரிகள் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சிலபஸ் மாறல, ஆரம்பத்துல வச்ச அந்த சிலபஸே வச்சுட்டு இருக்காங்க. இந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு தான், இதை சரி பண்ணா மட்டும்தான் நம்முடைய தமிழ்நாடு பொருளாதாரத்துல அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு போக முடியும். அதனால தான் இந்த நான் முதல்வர் திட்டம். இந்த திட்டத்துல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைவர் சிந்தனையில் உதித்த திட்டமாக இது இருந்தாலும் இந்த திட்டத்தை செயல்படுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர்களோட சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில தான் இந்த திட்டமே செயல்படுத்துறாங்க. இந்த திட்டம் நம்முடைய நாட்டுக்கே ஒரு முன்னோடி திட்டம்னு சொன்னா நிச்சயமா அது ஒரு மிகையாகாது. இதுல என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கல்லூரி மாணவர்கள் அனைவருக்கும் மாறி வரும் தொழில்நுட்ப வளர்ச்சி, அதே மாதிரி வேலையில சந்தையில கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோர்ஸ் அவங்க செமஸ்டரோட சேர்த்து கொடுத்துட்றாங்க.
மாண்புமிகு அமைச்சர்களுடைய வாகனங்கள் இங்கே இருக்கிறது. முதலமைச்சர் கான்வாய்க்காக அந்த பகுதியை விரைந்து சரி செய்து கொடுக்க சொல்றாங்க. அமைச்சர்களுடைய ஓட்டுநர்கள் அந்த வாகனங்களை எடுத்து பின்னால் கோபாலபுரம் இல்லத்தினுடைய பகுதியில் உங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அங்கே நிறுத்துங்க. அங்கே முதலமைச்சர் கான்வாய்க்கான பகுதிகளை தயார் செய்வதற்காக பாதுகாப்பு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப அந்த ஸ்டூடெண்ட் அவங்களோட செமஸ்டர்ல இந்த மாதிரி ஒரு கோர்ஸ், தனியா ஒரு கோர்ஸை அவங்களுக்கு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இந்த நேரத்துல சொல்லி கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸை முடிச்சா கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, அதனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம், வேலை வாய்ப்பு எல்லாமே உயர்ந்து போகும். இதுல இருக்க கோர்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப பிரமிப்பா இருக்கு. என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை அறிவுன்னு இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அது robotics, big data, blockchain technology, இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டெக்னாலஜின்னு ஒவ்வொரு செமஸ்டர்லையும் இந்த நான் முதல்வன் ஸ்கீம்ல இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்லூரிகள்ல பயிற்றுவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காட்ட விரும்புறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அத்தனை இலவசமாக கொடுக்குறாங்க. விலையில், அதாவது அவர்களிடம் இருந்து எந்த பணமும் பெறுவதில்லை. மாணவர்களிடமிருந்து கட்டணமின்றி இது செயல்படுத்தப்படுகின்றது. இன்றைக்கு இப்படி இருக்கிறதுக்கு ஆரம்ப விதை போட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா தலைவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு வந்தப்பதான் அடுத்த இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துல எந்த டெக்னாலஜி ஆள போகுது அப்படிங்கறத அவர் உணர்ந்ததுனால அன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துக்குன்னு தனியா ஒரு பாலிசி தலைவர் கலைஞர் கொண்டு வந்தாங்க. அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு ஏகப்பட்ட கம்பெனிகளுக்கு இன்றைக்கு வந்து அதனுடைய அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியாக தான் இன்றைக்கு இந்த திறன் மேம்பாடு அப்படிங்கிறத நம்முடைய முதல்வர் இன்றைக்கு நம்மகிட்ட கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இதுல ட்ரைனிங் பண்ற கம்பெனி யாராருன்னு பாருங்க. எதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு நான் சொன்னேன். எந்தெந்த கம்பெனி எல்லாம் ட்ரைனிங் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மைக்ரோசாஃப்ட், சீமென்ஸ், சிஸ்கோ, எல்என்டி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிசிஎஸ், கூகுள், இத்தனை பேரும் வந்து மாணவர்களுக்கு நேரடியா பயிற்சி இன்றைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு அரசு இதற்காக நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. இந்தியாவிலே, தமிழ்நாடு தென்னிந்தியாவில் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஒரு மாநிலத்தில் அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் இப்படியாக திறன்மிகு பயிற்சி வழங்குகின்ற ஒரே ஒற்றை மாநிலமாக திராவிட மாடல் அரசில் ஆட்சி நடத்துகின்ற இந்த மாநிலம் மட்டும்தான் இருக்கின்றது என்பது இந்த நேரத்தில் மிக மிக குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில வேலை வாய்ப்பு இப்ப நம்ம தனியாருக்கு சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி தனியார் தொழில்நுட்ப நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்களுக்குன்னு, அதுக்கு மாத்திரம் இல்ல, இன்றைக்கு பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சில ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல தமிழகத்தின் பங்களிப்பு ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கு. எதிர்காலத்துல பாலிசி உருவாக்கக்கூடிய, அதாவது கொள்கைகளை உருவாக்கக்கூடிய இடத்துல அவர்களும் இருப்பார்கள், பியூரோகிராட்ஸ் அவங்களும் இருப்பாங்க. அப்படியான இடத்தில் நம்முடைய மாணவர்கள் இல்லாமல் போனால் என்ன ஆகும் என்பதற்காக கிட்டத்தட்ட ஆண்டு ஒன்றுக்கு ஒரு அனைத்து முதல் பிரிலிமினரி பாஸ் பண்றவங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேல் கொடுத்து அதையும் செயல்படுத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா ரயில்வே, கஸ்டம்ஸ், பேங்க் அத்தனையிலும் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்களே நீக்கமர நிறைந்திருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் நிச்சயமாக கிடையாது. இத்தகைய தலைவர் அவர்களுடைய எண்ணங்களுக்கு வடிவம் கொடுக்கக்கூடியவராக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய மாநாட்டை ஏற்பாடு செய்து இதையெல்லாம் உங்களிடத்திலே சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றேன். அவர் ஒருவர் தான் நமக்கு இன்றைக்கு ஒற்றை நம்பிக்கை. நம்முடைய இளைஞரணி செயலாளர் தான் நம்முடைய ஒற்றை நம்பிக்கை தலைவராக இருக்கின்றார். அடுத்த இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு முப்பது ஆண்டுகளுக்கு யாரெல்லாம் இந்த நாட்டை வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, அவர்கள் ஒன்று அவர்கள் சாதிக்க தலைவராக இருக்கிறார்கள், அல்லது அவர் அவர் மதம் சார்ந்த தலைவர்களாக இருக்கிறார்கள். தமிழர்களுக்கான தலைவராக ஒற்றை நம்பிக்கையாக நீங்களே இருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.